அனைவருக்கும் வணக்கம். பூலோக வைகுண்டம் என்றாலே ஸ்ரீரங்கம். அந்த ஸ்ரீரங்க பெருமாளை கண்ணார நம்ம சேவிக்கிறதே மகாபாக்கியம். பகல் பத்து ராப்பத்து உடைய உற்சவ சிறப்புகளை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். மார்கழி மாதத்தில் மிக முக்கியமாக வைகுண்ட ஏகாதசி நாட்கள், முன்னாடி நாட்கள் பார்த்தீங்கன்னா பகல் பத்தாகவும், ஏகாதசி பிறகு பார்த்தீங்கன்னா ராப்பத்தாக மொத்தம் 21 நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதற்கும் ஒரு சிறப்பான ஒரு கதைகள் உண்டு. திருக்கார்த்திகை திருநட்சத்திரத்தில் அவதரித்தவர் திருமங்கை ஆழ்வார். திருமங்கை ஆழ்வார்ங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு ஆழ்வார். அவருக்கு சில திருநாமங்கள் உண்டு. பரகாலன், கலியன் என்கிற திருநாமங்கள் உண்டு. அதுவரை திருவரங்கநாதன் திருக்கார்த்திகையில் பார்த்தீங்கன்னா பாசுரங்கள் என்று சேவிப்பதெல்லாம் கிடையாது. வடமொழியில தான் சேவிச்சுட்டு இருந்தாங்க. இவர் முதல்ல தமிழ்ல வந்து சேவிச்சுட்டு இருந்தார். பாசுரங்கள் சேவித்தனாலே அரங்கனுக்கு மகன் மகிழ்ந்து பெருமாள் திருமங்கையாழ்வார்க்கு காட்சி கொடுக்கிறார். திருமங்கையாழ்வார் தயசெலுத்து ரங்கா, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகர் தாம் எனக்கு காட்சி கொடுப்பது இனிய பாக்கியமே. அப்பொழுது பெருமாள் சொல்லுகிறார், உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள், கொடுக்க தயாராக உள்ளேன். திருமங்கை ஆழ்வார் நினைத்திருந்தால் தன்னுடைய பாசுரம் ஒலிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கலாம். அல்லது நம்ம கிட்ட ரங்கநாத பெருமாள் காட்சி கொடுத்திருந்தா வரங்கள் வாங்கியிருப்போம். ஆனால் திருமங்கை ஆழ்வார் சுயநலம் அல்லாமல் பொது நலத்தின் காரணமாக ஸ்ரீரங்கநாதனிடம் ஒரு விண்ணப்பத்தை வைத்தார். அது என்ன விண்ணப்பம் என்றால், நம்மாழ்வாருடைய பாசுரம் இங்கே சேவிக்க வேண்டும், அது ஒரு விழாவாக கொண்டாடப்பட வேண்டும். எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம். நம்மாழ்வார் திருவாய்மொழி என்றால் 4 வேதத்துடைய சாரத்தை நமக்கு தமிழ்ல ரொம்ப எளிமையா கொடுத்துருக்காங்க. அந்த 10 நாட்கள் கொண்டாடக்கூடிய நம்மாழ்வார் பாசுரத்துடைய பெயர் ராப்பத்து என்கிற உற்சவம் நடைபெறுகிறது. இது இரவு நேரங்கள் பெருமாளை நீங்க நன்னா சேவிக்கலாம். மற்ற பகல் பத்து வந்து மற்ற ஆழ்வார்களுடைய பாசுரமும் நம்மாழ்வார் பாசுரங்கள் பாத்தீங்கன்னா ராப்பத்து சேவிக்கிறாங்க. இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு தரிசனம் பண்றதுக்கு காரணமாக அமைந்தவர் நம்மாழ்வார். நம்மிடத்தில் பக்தியை பரப்புனதும் நம்மாழ்வாருக்கே சேரும். கலியுகம் பிறக்கும் போது ஜெயன் விஜயன் பார்த்தீங்கன்னா வைகுண்ட கதவை சாத்திடுறாங்க. அந்த வைகுண்ட கதவை ஏன் சாற்றப்பட்டதுன்னு பெருமாள் இடத்தில் கேட்கிறார். இல்ல, இப்ப களி பிறந்துருச்சே, அதனால இனிமேல் யாரும் புண்ணிய செஞ்சவா தர்மத்தை கடைபிடிக்கிறவா வைகுண்டத்துக்கு வர முடியாது அல்லவா, அதனால கதவை சாத்திக்கிட்டா எங்களுக்கு வேலை இல்லை என்று சொன்னார்கள். அப்பொழுது பெருமாள் கூறுகிறார், நம்மாழ்வார் என்கிற அவதரிக்க போகிறார், அவரால் இந்த பூமியில் தர்மம் ஸ்தாபிக்கப்படுகிறது, மீண்டும் வைகுண்ட காட்சி பூலோகத்திலிருந்தே பார்க்க போகிறார்கள், அந்த உற்சவம் நடைபெறுகிறது என்று பெருமாளே தன்னுடைய அடியார்களிடத்தில் இப்படி சொன்னார். இதை கேட்ட ஜெயன் விஜயன் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். அதே போல நம்மாழ்வார் வாழும் காலகட்டத்திலே இந்த நிகழ்வையும் செய்து காண்பித்தார். அவர் அவதரித்த ஆழ்வார் திருநகரி திருமங்கையாழ்வார் பெருமாள் காட்சி கொடுத்த பிறகு நம்மாழ்வார் ஆழ்வார் திருநகரியில் இருந்தார். அவருடைய விக்கிரகத்தை எடுத்து வந்து இந்த ஸ்ரீரங்கநாதனிடத்தில் மிக அற்புதமாக ராப்பத்து உற்சவத்தை நடத்தினார்கள் என்பதுதான் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு சரித்திரமாக இருக்கிறது. நிச்சயம் இந்த அரங்கனை நீங்க மனமுருகி பிரார்த்தனை செய்தாலே போதும், திருமங்கையாழ்வார் கூறியது அனைத்து விதமான வரங்களையும் நமக்கு கொடுக்கிறார். நம்மாழ்வார் ஆழ்வார் திருநகர் திருவரங்கத்தை அழைத்து வந்து எழுந்தருளச் செய்தார். இதை ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பகல்பத்து ராப்பத்து உற்சவம் வாழ்வில் ஒரு முறையாவது நீங்க போய் பொறுமையா அவரை செய்வீங்க, நிச்சயம் சகல ஐஸ்வர்யங்களும் பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.